ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. முகிலனிடம் யாருமே அப்படி எந்த கேள்வியையும் கேட்டுவிட முடியாது. மீறி கேட்டால் ஏன் கேட்டோம் என்று நம்மளை கதிகலங்க வைத்து விடுவான். வீட்டு பெண்களிடம் அவன் அப்படி நடந்துக்க மாட்டான்தான் என்றாலும் அவனிடம் எதையும் கேட்டுவிட முடியாது. தங்கையின் பெட்டியை எடுத்துக்கொண்டு அவன் வர ஒரு வேலையாள் ஓடி வந்து வாங்கி கொண்டான். மருதா, சமையல்காரமா எழுந்தாச்சா? ம், எழுந்தாச்சு. சின்னம்மாவுக்காக காத்திருக்காங்க. அவ வரமாட்டாள். இன்று சமையல் வேலையெல்லாம் அவங்க தான் பண்ணணும் என்றான். அண்ணனோடு நடந்த சஞ்சனாவிற்கு யார் இந்த சின்னம்மா என்ற கேள்விதான். தங்கையின் முகம் பார்த்தே அதை கண்டு கொண்டவன், போ போய் ரெஸ்ட் எடுத்துட்டு பாட்டியை பார்க்கவா என்றான். சஞ்சனா உள்ளே போய்விட்டாள். வழக்கம்போல் யாத்விகா எழுந்தாலும் குளிக்கவோ சமைக்கவோ போகலை. அப்போதுதான் விழித்த பத்மாவதியிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். சற்று காலார நடந்துவிட்டு உள்ளே வந்தான் முகிலன். பெரியம்மாவும் மகளும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். நீங்கள் ரொம்ப சிவப்பாக அழகாக இருக்கீங்க. உங்களை விட நந்தினி அக்கா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்கள பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு அம்மான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க என்று வாயில் கை வைத்து யாத்விகா ஆச்சரியப்பட்டாள். போச்சு போ, நீயும் உன் அம்மா மாதிரி ஆரம்பிச்சிட்டியா என்று பத்மாவதி கேட்க, என்னது அம்மாவும் என்னை மாதிரி தான் கேட்பாங்களா என்று இவள் கேட்க, ஆமாம், கலாவுக்கு அவள் மாநிறமாக இருப்பது பிடிக்காது. அம்மா கிட்ட அடிக்கடி ஏம்மா என்ன மட்டும் கருப்பா பெத்தாய் என்பாள். அப்படியா, மாமா கருப்புன்னு தானே அம்மா சொன்னாங்க? ஆமாம், அண்ணன் கருப்பு தான். நான் எங்கள் அம்மா மாதிரி கலர், மாநிறம், அப்பா சாயல், அழகா இருப்பா. கலா அப்பா மாதிரி கலர், அழகா இருப்பா. ஆனால் அவளுக்கு சிவப்பா இருக்கிறது தான் பிடிக்கும். இந்த சிவப்பு பைத்தியம் முத்தி போய் தான் வடக்கே உள்ள எல்லாரும் பெரும்பாலும் வெள்ளையா தானே இருப்பாங்க. அதுதான் உங்கள் அப்பா சிவப்பாக இருந்திருப்பார் போல. எங்கள் கிட்ட சொன்னால் ஒத்துக்க மாட்டோம்னு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கண்காணாமல் போயிட்டா போல என்று தன் கண்ணில் வழிந்த நீரை துடைத்து கொண்டார். ம் ஆமாம், நான் அவங்க மாதிரி மாநிறமாக பிறந்துட்டேன்னு அழுதாங்களாம். ஆனால் அப்பா தான் என் பொண்ணு அழகுடி என்று சொல்லி அம்மாவை தேத்தினாங்களாம். என் அப்பா நல்ல சிவப்பு, தண்ணி குடித்தால் கூட அவர் தொண்டை சிவப்பாக ரத்த மாதிரி தெரியும். என் அப்பா வீட்டில் எல்லாருமே அழகாக இருப்பாங்க. என் தங்கை ரொம் என் அக்கா ரொம்ப ரொம்ப அழகாக சிவப்பாக இருப்பா. என் அத்தை பையன் சினிமாவில் நடிக்கிறாங்க. அவங்க அப்படியே ஹீரோ மாதிரி சூப்பராக இருப்பாங்க. நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் வித்தியாசமான நிறமாக இருப்பேன். சில சமயம் எங்கள் ஊர் ஆட்கள் என்னை குறு குறுன்னு வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஆனால் அத்தை தான் அப்பாவை திட்டிக் கொண்டே இருப்பார். எனக்கு பிடிச்சிருக்கு கட்டிக்கிட்டேன்னு கட்டினான். இப்போ அவன் பிள்ளை அவன் பொண்டாட்டி மாதிரி இருக்கு. நம் ஆளுங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இவளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது என்று கவலைப்படுவாங்க என்று ஏதோ மூன்றாவது மனிதர்களை பற்றி பேசுவது போல் பேசினாள். நீ ஒரே பெண்ணா என்று பத்மாவதி கேட்க, ம், அம்மாவுக்கு இன்னொரு குழந்தை பெத்துக்க ஆசை. ஆனால் அப்பா ஏற்கனவே என் குடும்பம் ரொம்ப பெருசு, இதில் என் பங்குக்கு நான் வேற எண்ணிக்கையை கூட்டணுமா அப்படின்னு வேணாம்னுட்டாராம். அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அப்பா எப்போ வேலை முடிந்து வந்தாலும் அம்மாவையும் என்னையும் வெளியே கூட்டி போவார். அம்மாவுக்கு சின்னதாக காயம் பட்டாலோ காய்ச்சல் வந்தாலோ அப்பா ரொம்ப பயந்துருவார். அம்மாவை விட்டு அம்மா பாயை விட்டு எழுந்துக்கவே விடமாட்டார். எல்லா வேலையும் அப்பா தான் செய்வார். பெரும்பாலும் இரவு டிஃபன் அப்பா தான் செய்வார். எப்பவும் எனக்கும் அம்மாவுக்கும் ஊட்டி விடுவார். அம்மாவும் நானும் அப்பா மேலே படுத்து தான் தூங்குவோம். காலையில் அப்பா எழும்போது எனக்கும் அம்மாவுக்கும் முத்தம் கொடுத்து தான் எழுப்புவார். இப்போவும் என் அண்ணா இங்கே வரும் வரை காலையில் எனக்கு முத்தம் கொடுத்து தான் எழுப்புவான். அண்ணா அப்பாவின் சாயலில் ரொம்ப அழகாக இருப்பான். அம்மாவுக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். கடைசி வரை அம்மாவும் அப்பாவும் எங்கே போனாலும் சேர்ந்து தான் போவாங்க. அப்பா அம்மாவை விட்டு ஒரு நாள் பிரிந்திருக்க மாட்டார். என்னை பாட்டி வீட்டில் அடிக்கடி விட்டுட்டு அப்பா டூர் போகும்போது அம்மாவையும் கூட்டி போவார். கடைசியாக அம்மாவை தன் கூடவே கூட்டி போயிட்டார் என்றாள் யாத்விகா. என்னமோ போ, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்கு. அவத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு அவதிப்படுறதை விட சமத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு சட்டுன்னு அறுத்துட்டு போகலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன் அம்மா இருந்த வரை ராணி மாதிரி உன் அப்பா வச்சுக்கிட்டு இருக்காரு. போகும்போது தன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிட்டாரு. என்னமோ இப்போ என் கவலையெல்லாம் முகிலன் உன் கூட மனமொத்து வாழணும். என் அம்மா செய்து வைத்த திருமணம் வாழையடி வாழையாய் தொடரணும். அதுதான் எனக்கு கவலை. நந்தினி புருஷன் நல்லவர். இவதான் அவளை அவளை நினைத்து உரலை இடிக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு மருமகளா வருக வர முடியலையேன்ற கோபத்தில் இல்லாததையெல்லாம் செய்கிறா என்றார். அவளுக்கு தேவை இந்த வீட்டு பணம், நகை, குடும்ப பெருமைதான். இங்கே உள்ள மனுஷங்க யாரும் அவளுக்கு வேண்டாம். ஆனால் இங்கே உள்ள உயிரற்ற பணம், காசு, நகை இவைதான் வேணும். இவை அவளுக்கு கிடைக்கலை என்றுதான் இத்தனை அழிச்சாட்டியப்படுகிறா பண்றா. ஆமா, நானும் தான் கேட்கிறேன், நந்தினி அக்கா எவ்வளவு அழகா இருக்காங்க, அவங்களை ஏன் முகிலன் மாமாவுக்கோ மலரவன் மாமாவுக்கோ கல்யாணம் பண்ணலை என்று யாத்விகா கேட்க, அதுவரை அவர்கள் பேச்சில் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டிருந்த முகிலன் இனி இவளை பேசவிடக்கூடாது என்றுதான் தொண்டையை கனைத்து கொண்டு வேலையாளை கூப்பிட்டு காப்பி கொண்டு வரச் சொல்லி குடித்தார்கள். பத்மாவதி யாத்விகா நீ யாத்விகா நீ எவ்வளவு படிச்சிருக்காய் என்று கேட்க, ப்ளஸ் டூ பெரியம்மா. அதுவே பக்கத்து ஊருக்கு போய்தான் படிக்கணும், அத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். பெரியப்பாவும் அண்ணனும் அத்தை பையன் குரோஷித்தும் தான் பெண் பிள்ளைகளும் படிக்கணும், நம்மளால் காசு கொடுத்து கல்லூரியில் படிக்க முடியாது என்றாலும் பள்ளி இறுதி வரையாவது படிக்கணும் என்று சொல்ல அவர்களுடன் என்னை தினமும் அழைத்து கொண்டு போவார்கள். என்னமோ போ, இங்கே நம்ம ஊரில் கூலி வேலைக்கு போகிறவங்க பிள்ளைகள் கூட இந்த காலத்தில் கல்லூரிக்கு போய் படிக்கிறாங்க. உன் தலையெழுத்து இப்படி கிடந்து கஷ்டப்படணும்னு இருக்கு. என்னமோ உனக்கு தான் இப்படி க கிடந்து கஷ்டப்படணும்னு இருக்கு போல. போ, என்னத்தான் அந்த பலிகுடு படுகுழியில் போய் தள்ளிட்டாங்க. என் அண்ணே அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் அண்ணியோட அண்ணனுக்கும் என்னை கொடுக்க இஷ்டமே இல்லை. இந்த அண்ணி தான் என் அண்ணனுக்கு என்ன மந்திரம் போட்டாலோ என் மச்சினனுக்கு தான் கட்டணும், அப்போத்தான் நம்ம பொண்ணு கஷ்டப்படாமல் இருப்பான்னு சொல்லி கட்டி வச்சார். ஆனால் காசு பணம் சீர் நகை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் என்ன வச்சுருந்தாங்க. ஏன் இப்போ மட்டும் என்ன மாறி போயிருச்சு? எப்போவோ என் நிலை அதுதான். என்ன ஏன்னு என்ன ஒன்று வைரத்தாலியும் தோடும் மூக்குத்தியும் வைரத்தில் போட்ட வேலைக்காரி, அவ்வளவுதான். நீ என் ஒரே தங்கச்சி மகள். இத்தனை வருடங்கள் கழித்து வந்திருக்கிறாய். உன்னை வந்து என்னால் பார்க்க முடிந்ததா? முடியலையே. இந்த ராட்சசி இங்கே இருந்தாலும் அந்த வீட்டிலும் இவள் ராஜ்யம்தான். உன்னை பார்க்கணும் என்றதற்கு இந்த பாவி பேசிய பேச்சு இன்னும் என் காதுக்குள்ளேயே இருக்கு. நான் எப்பவாவது அஞ்சனா ஃபோனில் இருந்து அருக்காணி ஃபோனுக்கு அடித்து அம்மா கிட்ட பேசுவேன். அப்பத்தான் அம்மா உன்னை இந்த ராட்சசி படுத்துகிற பாட்டை பற்றி சொல்லுவார். என்ன பண்ணுறது, என் தலையிலும் உன் தலையிலும் வேலைக்காரியாவே இருந்து சாகணும் என்று எழுதியிருக்கு போல. நானாவது அந்த காலத்து ஆள், பெரிய படிப்பு இல்லை. நீ இந்த காலத்து பொண்ணு. இந்த வீட்டு சமையலறையில் முடங்கி போகாதே. எனக்கு வாய்த்த புருஷன் அவர் தங்கச்சிக்கு அடிமைனா உன் புருஷனை பற்றி என்ன சொல்றது? நல்ல பிள்ளைதான் எல்லா விஷயத்திலும். ஆனால் கட்டின பொண்டாட்டி உன்கிட்ட நடந்துக்கிற முறைதான் சரியா இல்லை. நாலு பேருக்கு நீதி சொல்கிற குடும்பம் இது. என்னமோ புண்ணியவதி இந்த வீட்டுக்கு வந்தது முதல் நீதி நியாயம் நேர்மை எல்லாம் காத தூரம் ஓடி போயிருச்சு என்று முகிலன் காதுபடவே பத்மாவதி சொன்னார். அவரும் வந்தது முதல் பார்த்து கொண்டேதானே இருக்கிறார். எல்லாரும் யாத்விகாவை வேலைக்காரி மாதிரி நடத்துவதை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். முகிலன் நந்தினி யாத்விகாவை அவமானப்படுத்திய போது பதில் சொல்லாமல் போகிறான். இது தப்பு. வேற யாரை பற்றி பேசினாலும் கோபப்படும் முகிலன் யாத்விகாவை பற்றி யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்வதே இல்லை. யார் அவளை என்ன பேசினாலும் காதில் விழாத மாதிரி கடந்து போகிறான். இதைத்தான் பத்மாவதியால் தாங்க முடியலை. முகிலன் அமைதியாக பாட்டியின் அருகே அமர்ந்திருக்க யாத்விகா வெளியே போய்விட்டாள்.
முகிலா, அத்தை சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக் கொண்டாலும் பரவாயில்லை. ஏன்னா பாதிக்கப்படுவது இங்கே என் மகள். என் வாழ்க்கை, என் தங்கை வாழ்க்கை எல்லாம் இப்படி போக உன் அம்மாதான் காரணம். அது எல்லாருக்குமே தெரியும். உனக்கும் தெரியும். எங்களைத்தான் சாகும் வரை உன் அம்மா நிம்மதியா இருக்க விடாமல் தொல்லை செய்கிறார் என்றால் நீயும் என் மகளின் வாழ்க்கையை கெடுக்கிறாயே. நந்தினியை உனக்கு பெண் கேட்டபோது வேண்டாம், இவள் என் மருமகனுக்கு வேண்டாம், ஒரு கோமளவல்லியவே என் குடும்பம் தாங்கலை. என் குடும்பம் அந்தல சிந்தலை ஆகிப்போச்சு. இனி இன்னொரு கோமளவல்லி வேண்டாம் என்று நான் தான் என் புருஷனிடம் தடுத்தேன். அவர் எந்த காலத்தில் தங்கச்சியை எதிர்த்து பேசியிருக்கார்? உன் அம்மா பேச்சுத்தான் எடுபடும். நான் சொன்னதை காதில் வாங்கலை. உங்க திருமணம் நின்றபோது ஒரு பெண்ணின் தாயாக தன் மகளின் திருமணம் நின்றதற்காக நான் வருத்தப்பட்டாலும் அப் அடிபட்டவள் என்ற வகையில் திருமணம் நின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நந்தினியை நீ நீ கட்டினால் உன் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று எப்படி நினைத்தேனோ அதே மாதிரி தான் யாத்விகாவை உனக்கு கட்டி வைக்க அம்மா நினைத்த போது எனக்கு சரியாகப்படவில்லை. யாத்விகா தேவதை மாதிரி பெண். உனக்கெல்லாம் கோமளவல்லி மாதிரி ஒருத்தி தான் சரியா இருக்கும் என்றார் ப பத்மாவதி காட்டமாக.